ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம்.
ஆரோக்கிய வாழ்விற்கு ஆன்மீகத்தின் பரிந்துரை என்ன?
ஆரோக்கியமான வாழ்விற்கு ஆகமங்கள் என்ன சொல்லியிருக்கு, சிவாகம சிந்தனைகள் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால், காலம்பர பெரும்புலர் காலை மூழ்கி அப்படின்னு சொல்கிறது. விடிய காலம்பரை 4:30லேருந்து 6க்குள்ளே ஏந்திருக்கணும். சூரியன் உதிச்சு ஏந்திருக்கக்கூடாது. இப்போ ஒரு கேள்வி வரும் நமக்கு. நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறேன். இந்த மாதிரி சாஸ்திராயச்ச சுகாயச்ச, சாஸ்திரங்கிறது என்ன அப்படின்னா, அதை பின்பற்றுகிறவனுக்கு கடைபிடிக்கிறவனுக்கு நன்மையை சுகத்தை செய்வது, நன்மையை செய்யும், சுகத்தை செய்வது, துக்கத்தை நிவர்த்தி பண்ணும், ஆயுள வளர்க்கும். அதனால சாஸ்திரத்தை நம்ம பின்பற்றணும் அப்படின்னு. அப்போ பின்பற்றணும் அப்படின்னு சொன்னா, ஒரு சாஸ்திரத்தை பின்பற்றுவதற்கு அதோட காரண காரியங்கள்லாம் தெரிஞ்சா நம்ம அதை கண்டிப்பா பின்பற்றுவோம். அது தெரியாம தான் நம்ம என்ன பண்றோம், அந்த விஷயங்கள்ல அலட்சியமா இருந்துடும். இப்ப சாஸ்திரம் என்ன சொல்றது அப்படின்னா, இப்ப எழுந்திருக்கிறத குறித்து ஒரு விதி. மனுஷன் எத்தனை மணிக்கு முழிச்சுக்கணும், காலம்புற எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறது, இதுக்கு மேலே தூங்கக்கூடாது அப்படின்னு. சூரிய ஒளி மேலே படுற மாதிரி தூங்கக்கூடாது. அதனால் எல்லாருமே எழுந்துடணும். சரி, எதுக்கு முன்னாடி எழுந்துக்கலாம்? விடிய காலம்புற ஒரு 2, 2:30க்கெல்லாம் எழுந்துருவோமா அப்படின்னா அதுவும் சொல்லலை. பிராமே மூர்த்தே உச்சிட்டே சேத் ஸ்வஸ்தோ ரக்ஷார்த்தம் ஆயுஷா, ஸ்வஸ்தோ ரக்ஷார்த்தம் ஆயுஷா, ரொம்ப அழகா வார்த்தையில சொல்லியிருக்கா. என்னன்னா, ஆரோக்கியமான நீண்ட பாதுகாப்பான வாழ்க்கைக்கு காலம்புரை ஏந்திருக்கணும் 4:30லேருந்து 6க்குள்ள. அது சரி, ஏந்திருக்கணும்னு சொல்கிறேலே, ஏந்திருக்கிறது ரொம்ப சிரமம். 4:30லேருந்து 6க்குள்ளே ஏந்திருக்கிறது. அப்படி ஏந்திருக்கிறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னா, அதோட கருத்தை நம்ம தெரிஞ்சுனா எல்லாருமே ஏந்திருக்கும். நம்ம உடல்ல செல்கள் இருக்கு. இந்த செல்கள் என்ன ஆகும்னா, சின்ன குழந்தைகளுக்கு அதிகமாக உற்பத்தி ஆகும், அழிவு கம்மியாக இருக்கும். அதனால் குழந்தைகள் என்ன பண்ணும்னா, ஒரு வயசு குழந்தையா இருந்தோன்னா அப்படியே நடக்க ஆரம்பிச்சிடும், கட கடன்னு வளரும், உறுப்பெல்லாம் பெருசாகிடும். அப்போ அதுக்கப்புறம் கொஞ்சம் வயசாகிடுதுன்னு வச்சுங்களேன், உற்பத்தியும் அழிவும் சமமாக இருக்கும். அதுதான் ஒரு 25 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் அப்படியே இருக்கும், முகம் மாறவே மாறாது, ஒரே மாதிரி இருக்கும். ஏன்னா உற்பத்தியும் அழிவும் சமமாக இருக்கும், அந்த செல்களுடைய உற்பத்தியும் அழிவும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முதுமை வர ஆரம்பிக்கும், கண்ணு உள்ளே போகும், மெய் சுருங்கும், அந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு முதுமைக்கு உண்டான அடையாளம்லாம் வர ஆரம்பிக்கும். அப்போ என்னன்னா உற்பத்தி குறைவு, அழிவு அதிகமாக இருக்கு. அப்போ முதுமைக்கும் இளமைக்கும் வளர்ச்சிக்கும் காரணமாக இருப்பது ஏதோ ஒரு விதமான செல்கள், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்கள். அந்த செல்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வாழ்ந்து திருப்பி அழிஞ்சு போறதா சொல்றா. அந்த அழிஞ்ச செல்கள் அப்படி ஆரோக்கியத்துக்கு காரணமான செல்கள், நெடுநாள் ஜீவிக்கிற செல்கள். அந்த மாதிரி செல்களை காலம்பரையில தான் நம்மளுடைய மானுட உடல் உற்பத்தி செய்யுதுன்னு சொல்றா. அது என்ன மானுட உடல் அப்படின்னா, இப்ப மரம் இருக்கு பாருங்க, மரம் பார்த்தீங்கன்னா காலம்புரையில தூங்கும் அப்படின்னு சொல்லுவா, அப்படியே அசையாம இருக்கும். சாதாரணமா சொல்லுவா கிராமத்துல, மரம் தூங்குது அசையாம இருக்குது பாரு அப்படின்பா. அதே சமயத்துல எப்போ வேலை செய்யும் அப்படின்னா, சூரிய ஒளி பட்டவுடனே அதுலேருந்து பச்சையம் தயார் பண்றதுக்கு சர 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 சரன்னு மரம் வேலை செய்யும். அப்போ இந்த சூரிய ஒளி வந்த உடனே தன்னுடைய இயக்கத்தை அது காமிக்குது. அதே மாதிரி அதுக்கப்புறம் அது குறைய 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 அந்த சூரிய ஒளினா ராத்திரியில வேலையை நிறுத்திடும் மரம். ஒரு அதனுடைய வளர்ச்சிக்கு உண்டான ஏதோ ஒரு மிகச்சிறந்த ஒரு பகுதி, ஒரு சேமிப்பு, ஒரு செயல்பாடு அதெல்லாம். அதனால சுத்தமா நிறுத்திடும்னு அர்த்தம் இல்லை. இப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னா, இந்த உற்பத்தி பண்ற செல்கள் மனிதனுக்கு விடிய காலம்புற 4:30லேருந்து 6க்குள்ள அதிகமா உற்பத்தி ஆறுது அப்படின்னு ஆயுர்வேதம் சொல்றது. அந்த செல்லு அதிகமா உற்பத்தியா இப்ப நம்ம ஏந்திருக்கல என்ன ஆகும் அப்படின்னா, சரீரம் அந்த செல்லை உற்பத்தி பண்ணும். முழிச்சுண்ட வாளுக்கு 1500 செல், ஒரு சும்மா ஒரு கணக்குக்காக சொல்றேன், 1500 செல்லு உற்பத்தி ஆகுதுன்னா அந்த நேரம் தூங்குறவனுக்கு 500 செல்லு தான் உற்பத்தி ஆகும். 4:30 மணிக்கு ஏந்துண்டா அந்த ஆரோக்கியத்தை தரக்கூடிய உற்பத்தி செல் உற்பத்தியானது 1500 உற்பத்தி ஆகுதுன்னா, நல்லா அந்த நேரத்தில் நல்லா தூங்கிட்டு இருக்கோம்னா 500க்கு மேலே உற்பத்தி ஆகாது. அதனால நம்மளுடைய ஆயுசு, பலம், எதிர்ப்பு சக்தி எல்லாமே நமக்கு குறையும். அதனால அந்த நேரத்துல முழிச்சுண்டு அந்த நம்ம சாமி தியானம் இல்லை மற்ற விஷயங்கள், அதாவது காலை கடன் கழித்தல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சு காலை கடன்லாம் முடிக்கும்போது அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த உற்பத்தி அதிகமாகுது. அதுக்கு உண்டான வழி அந்த காலத்திலேயே அதை கண்டுபிடிச்சிருக்கா. அதை நம்ம அனுபவத்துல தான் தெரிஞ்சுக்கணும். ஒரு சாஸ்திரத்தை பின்பற்றணும். அது மாதிரி நான் சொல்றது ஏந்திருக்கிற விதி, இதுக்கே இவ்வளோ பெரிய ரகசியம். காலம்புரையில முழிச்சுட்டா ஒரு உடம்புல ஒரு சக்தி உருவாகிறதுக்கு நம்ம உதவுறோம்னு அர்த்தம். நம்ம தூங்கியிருந்தால் அந்த சக்தி உன்னுடைய உற்பத்தி குறைஞ்சி போகுதுன்னு அர்த்தம். அதை கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கா. இந்த மாதிரி சாஸ்திரங்கள் பல இருக்கு. சாப்பிட்றத குறித்து சொல்லுவா, பிராணாயாமம் மூச்சு பயிற்சி குறித்து சொல்லுவா, குளிக்கிற விதி, எப்போ தண்ணி எந்த தண்ணியில குளிக்கணும், குளிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படிங்கிறது, அல்ப சங்கியா விதி, மலம் கழிக்கிறத பற்றிலாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கா. அதை வந்து ஒரே ஒரு விஷயத்துல நம்ம சொல்லிட முடியாது. இந்த சாஸ்திரங்கள் அனைத்தும் இந்த மாதிரி ஒரு காரண காரியத்தோடு மிக நுட்பமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி நாம் அதை நுட்பங்கள் அறிந்து அந்த சாஸ்திரத்தை விடாம பின்பற்றினால் அது நம்மை காப்பாற்றும். அந்த சாஸ்திரத்தை யாரெல்லாம் காப்பாற்றுறாலோ அது நம்மளை காப்பாற்றும். அதை நாமளும் விட்டுட்டோம், அதுவும் நம்மளை விட்டுரும். அதுக்காக நம்ம சாஸ்திரத்தை பின்பற்றலை, நஷ்டம் நமக்கு தான், சாஸ்திரத்துக்கு இல்லை. அதனால சாஸ்திரத்தை பின்பற்றி அனைத்து விதமான சாஸ்திரங்களையும் அது சொல்றபடி நம்ம பின்பற்றி, முன்னோர்கள் ரிஷிகள், நம்ம வேதங்கள்லாம் ரிஷிகள் சொன்னது, தர்மசாஸ்திரங்கள்லாம் எவ்வளோ பெரிய விஷயம், அதெல்லாம் ரிஷிகள் கண்டறிந்து அனுபவத்துல பார்த்து அனுபவிச்சு சொன்னது. அதுல ஒவ்வொன்றுத்துலேயும் பல உண்மைகள் மறைஞ்சிருக்கு. அதை பின்பற்றி அனுபவிக்க வேண்டும். அதை அறிவிலேயோ புத்தகத்துல தூங்கினா நமக்கு பிரயோஜனம் இல்லை. அதை பின்பற்ற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.